இந்த குதிரை அப்படின்னு சொல்றது அஸ்வினி தேவர்களை குறிக்கக்கூடியது. அஸ்வினி தேவர்கள் தான் குதிரையாக வந்தார்கள் அப்படிம்பாங்க. குதிரை வந்து ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், ஒரு விஷயத்துல நம்ம வெற்றி பெறுவதற்கான வேகம், இதை கொடுக்கக்கூடியது இந்த குதிரை. குதிரை அந்த சிம்பிள் வந்து நம்ம பார்க்கும் போதே நமக்கு ஒரு பாசிட்டிவான அதிர்வுகள் கொடுக்கும். அதுவும் ஓடுற மாதிரி உள்ள குதிரையை பார்க்கும்போது நமக்கு ஒரு எனர்ஜி உருவாகும், ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகும். அதுக்காக தான் அந்த குதிரை படம் வந்து நம்ம மாட்டுறோம். அதே போல ஒரு நேர்மறையான விஷயங்களை நாம் படமா வைக்கும் போது கண்டிப்பா எதிர்மறையான விஷயங்கள் விலகும். திருஷ்டிகளோ பார்வைகளோ நம்மளை யாராவது திட்டினாலோ சாபம் கொடுத்தாலோ அது விலகும். அதனால வீட்டுல நம்ம ஹால்ல கண்டிப்பா அந்த 7 குதிரை படம் மாட்டலாம். அப்படி அது மாட்டும் போது வாசல்ல இருந்து உள்ள வர்றவங்க முதல்ல பார்க்கும்போது அந்த குதிரை தெரியற மாதிரி இருக்கணும். அல்லது அந்த ஹாலுக்கு யாரும் வந்தாங்கன்னா அவங்க பார்த்தோன்னே தெரியற மாதிரி இருக்கணும். வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கியோ அல்லது கிழக்கு பார்த்தோ வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. பொதுவா வந்து ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்தோடனே முதல் பார்க்கும்போது எந்த இடத்த பார்ப்பாங்களோ அங்கேயும் வைக்கலாம். அது திசைகளே கிடையாது. இல்ல திசைப்படி வைக்கணும்னா வடக்க பார்த்து கிழக்க பார்த்து, அதாவது வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி நம்ம வைக்கலாம். அல்லது நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சவொடனே அவங்க எங்க முத பார்ப்பாங்க வீட்டுக்குள்ள வர்றவங்க, அப்படி அந்த பார்க்கிற இடத்துலயும் நம்ம வைக்கலாம். இந்த குதிரை படம் வந்து லேமினேஷன் பண்ணி வைங்க. சில பேர் அப்படியே வந்து சோறுல சும்மா ஒட்டுறாங்க, அப்புறம் அரைகுறையா அது கிழிஞ்சு உருண்டு வந்துருது. அது மாதிரி பண்ணாம நல்லா லேமினேட் பண்ணி நல்லா ஒட்டுங்க. இந்த குதிரை படம் ஒட்டும் போது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். அது வெள்ளை குதிரை தான் வைக்கணும். நிறைய பேர் கருப்பு குதிரை வைக்கலாமா சிவப்பு குதிரை வைக்கலாமான்னு கேக்குறாங்க. இந்த வெள்ளை குதிரைக்கு தான் அந்த அஸ்வினி தேவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி இருக்கு, ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்னு இருக்கு. அதனால ஓடுற மாதிரி இருக்கணும், நிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓடிக்கொண்டே இருக்கிற மாதிரி அந்த 7 குதிரை படம் நம்ம வைக்கணும். அது ஒரு பாஸ்ட்னஸ், நல்ல எனர்ஜியா இருக்கணும். ஒரு மாதிரியா சோர்வா இருக்கிற மாதிரி அந்த குதிரை படம்லாம் வைக்கக்கூடாது. நல்ல எனர்ஜிட்டியா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும். அந்த மாதிரி குதிரைகள் வைக்கலாம். உங்க வீட்டுல குதிரை படம் வச்சீங்கன்னா பார்வைகள், திருஷ்டிகள், மனக்கோளாறுகள் இதெல்லாம் விலகும், மன அமைதி நிலவும். வீட்டுல ஒரு மாதிரி அமைக்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி துர்சக்தியா இருக்கு, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, வீட்டுல இருந்தாலும் சோம்பேறியா இருக்கு அப்படின்னா இந்த குதிரை படம் வைங்க, நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் யூடியூப்ல பாக்குறதுக்கு அந்த யூடியூப் காட்டும். அதனால மறக்காம லைக் பண்ணுங்க.